சாப்பிட போகிறேன். நைட்டுக்கு இதோட தான் தோசை. மரக்கறிகளுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குவோம். பாருங்க, தோசைமா வச்சுட்டேன். அதை வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷியில். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும் நான் கும்பிட சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குகிறேன். இது உங்களோட Agalyan view channel. ரொம்ப ரொம்ப நன்றி, எல்லோரும் நல்ல ஒரு ஆதரவு தாரீங்கள். இப்போ ஒரு 4-5 நாளாக என்னுடைய வீடியோக்கள் நல்லா போய் கொண்டே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி மேலும் மேலும் எனக்கு ஆதரவு தாங்கோ. வாங்கோ. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டா, இப்போ காலமே அகலினை கொண்டு போய் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். அப்போ தோசை மாவும் கரைச்சி வச்சுட்டு போனேன் நான். அதை எடுத்து அவனுக்குள்ள வைக்க போகிறேன் நைட் சுடுறதுக்கு. சாம்பார் கொஞ்சம் வைப்பேன். இப்போ வெள்ளிக்கிழமை தானே சாம்பாரும் வச்சு அப்பளமும் ஏதாவது பொரிப்போம்னு யோசிக்கிறேன். ரைஸையும் போட்டு நல்லா நல்லா டேஸ்டான சாம்பார் வைக்க போகிறேன். வாங்கோ, உங்களோட சேர்ந்து நான் சமைப்போம்னு நினைக்கிறேன். வாங்கோ, வீடியோவை பார்க்கலாம். அகலியனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும் முதலே நான் தோசை மாவை கரைச்சி வச்சுட்டு போனேன். நான் வந்து வைப்ப மட்டும் கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. இந்த தோசைமா ரெசிபி உங்களுக்கு வேணுமென்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது அம்மா சுடுற தோசை, எங்கட ஸ்ரீலங்காவில் அம்மாண்ட ஸ்பெஷல் தோசைமா. ரொம்ப ஈஸி. இது இனி நான் நைட்டுக்கு தாளித்து ஊற்றுவேன். இப்போ சாம்பார் வச்சுட்டு நைட்டுக்கு தான் தோசை சுட போகிறேன். இங்கே அவனை நான் ஃப்ரீ ஹீட் பண்ண விட்டுருக்கிறேன். ஒரு 180 டிகிரியில் ஒரு 4 மினிட் விட்டுருக்கிறேன். ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் தூக்கி இந்த தோசை மாவை வைக்க போகிறேன். இங்கே கொஞ்சம் குளிராக இருக்கிறபடியாக நாங்கள் எப்போவுமே அவன் ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் தோசை மாவுளுக்குள்ளே வச்சா அது புளிச்சிடுவார். ஒரு 8 ஹவர்ஸில் புளிச்சிடுவார். அப்படித்தான் வைக்க போகிறேன். அவன் சூடாயிட்டாரு. இப்போ நான் அவனுக்குள்ள முதலே கம்பி வைக்க இல்லை. அந்த கம்பி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கம்பியும் சேர்ந்து சூடாயிடுவார். அதனால் கம்பி எல்லாத்தையும் எடுத்து போட்டுத்தான் அவனை சூடாயினான். இப்போ கம்பியை போட்டுட்டு நான் தோசை மாவு தூக்கி நீ வைக்க போகிறேன். பாருங்க, தோசை மாவு வச்சுட்டேன். அது அப்படியே அவர் இருந்து புளிக்கட்டும். நாங்கள் நைட் எடுத்து சுடுவோம். ஒரு காஃபி ஒன்றை குடிச்சிட்டு க்ரோசன் அதையும் சாப்பிட்டுட்டு பாத் பண்ணணும். குளிச்சுட்டு வந்து தான் இனி சமையல் இருக்குது. இரவு வேலைக்கு போய் வந்தபடியாக பாருங்க, அப்படி டல் முகம் வந்து 1 மணிக்கு விட்டு வந்தான் நைட்டு. 1 மணிக்கு நைட்டு விட்ட வந்து அதுக்கு பிறகு தோசை மாவை உளுந்த ஊற போட மறந்துட்டேன். அப்புறம் உளுந்த மலை எடுத்து ஊற போட்டுட்டு அகலின் ஒரே தோசை தோசைன்னு கேட்டு கொண்டு வந்தவன். இப்போ உளுந்த ஊற வச்சுட்டு 1:30 2 மணி இருக்கும் நித்திர கொள்ளைக்குள்ளே எல்லாம் வச்சுட்டான். 6:30க்கு எல்லாம் வச்சுட்டான். ஒழும்போணும் தம்பி அன்றைக்கு இவருக்கு வேலை, இப்போ தானடியாக போயிடுவேன். நீ தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு விட சொல்லி சொன்னவன். 6:30க்கு எல்லாம் வச்சு மறுபடியும் ஒழும்பி தடப்படலாக ஒழும்பி அவர் எனக்கு பேன் கேக் எல்லாம் மேக் பண்ணிட்டு அப்புறம் அவரை ஒழுப்பி அவரை வலிக்கிழுத்தி இன்றைக்கு கொஞ்சம் லேட்டுங்க கடகடன்னு தள்ளி கொண்டு ஓடி போய் கொண்டு ஆளை புஷாரில் தள்ளி கொண்டு போனேன். தள்ளி கொண்டு போய் கொண்டு ஆளை விட்டுட்டு வீட்டை இப்போ வந்து மறுபடியும் இப்போ தோசை மேலே அடித்து கரைச்சி வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். இப்போ தான் ஒரு காஃபியும் குரோசனையும் சாப்பிட்டு போய் குளிப்போம். பசிக்குது எனக்கு, கொஞ்சம் பசிக்கும் இல்லை, எங்களுக்கு பசிக்குது. அப்போ சாப்பிட்டுட்டு என்ன நேற்று நைட்டும் நான் கேண்டீனில் 2 பிரெட் தான் சாப்பிட்றேன். 2 பிரெட்டும் பட்டரும் பூசி ஒரு வாழைப்பழமும் சாப்பிட்டேன் நான். அவ்வளோதான் நேற்று நைட்டு. ஹெல்த்தி சாப்பாடு சாப்பிடணும் சாப்பிடணும், இந்த உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறேன்னு தான் எங்கே எங்கே. ஓகே, எனக்கு டீயும் குடிச்சிட்டு கோபியும் குடிச்சிட்டு க்ரோசனையும் சாப்பிட்டு, க்ரோசன் எத்தனை பேர் காஃபியோட தொட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் முட்டைப்படி தான் செய்வாங்க. என்ன சரி பசிக்குது. சரி குளிச்சுட்டு போய் படவிளக்கெல்லாம் வச்சுட்டு சாம்பாரை வச்சுட்டு மறுபடியும் ஆயில் எடுக்க போடுமா என்னோட தெரியல. பேருக்கு கால் பண்ணி கேட்டால் தான் தெரியும் எடுக்க விடுமா கொள்ள வேணுமாண்டு. குயிக்காக வீட்டு வேலையை செய்வோம். கொஞ்சம் வெசல் வாஷிங் இருக்குது, அதையும் செய்துட்டு சாம்பார் செய்வோம். London life.
இதுதான் என்னுடைய குட்டி சாமியாரை. எல்லாரும் இருக்கிறோம்.
சாம்பார் செய்ய போகிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், பூடு, கடுகு, சீரகம் எல்லாமே ஒன்றடியாக போட்டிருக்கிறேன். இதை இப்போ தாளிக்க போட போகிறோம். இங்கால மரக்கறி வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. கத்தரிக்காய், கேரட்டு, பூசணி, உருளைக்கிழங்கு இவ்வளோ போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். வாங்கோ செய்வோம். நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு, எப்போவுமே நான் கறிகளுக்கு நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் சூடாகட்டும்.
எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்ச வெங்காயங்களை போட போகிறேன். நல்லா வதக்க போகிறேன். அதை போட்டு நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கி கொண்டு வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்ச மரக்கறியை மட்டும் தான் வதக்க போகிறோம். எப்போவும் மரக்கறிகள் போட்டு வதக்கி வைக்கிச்சா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இது என்னுடைய ஸ்டைல் சாம்பார், சும்மா சிம்பிளான சாம்பார். பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கி கொண்டு வாராரு. இதுக்குள்ளே நான் எடுத்து வச்ச மரக்கறியையும் போட்டு அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மரக்கறிகள் வதங்கினால்தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி செய்கிறேன். நான் எல்லா மரக்கறியும் பூசணிக்காய் தான் இம்பார்ட்டன்ட் மரக்கறிக்கு. இந்த சாம்பாருக்கு நல்லா இருக்கும். பூசணிக்காய் போட்டு வை, முருக்கங்காய் பூசணிக்காய் எல்லாம் போட்டு வைக்க செமையாக இருக்கும். இனி பருப்பும் நான் இதுக்குள்ளேயே தான் போட போகிறேன். பருப்பும் பாருங்க இப்படி செய்ய போகிறேன். மரக்கறிகளுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருப்பார். மரக்கறி நல்லா வதங்கி கொண்டு வரைக்குள்ளேயே வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் போடுறேன். அதையும் சேர்த்து வதக்கணும். எல்லாம் வதங்கி நல்லா வரட்டும். சாம்பார் பொடியெல்லாம் நான் போடுறதில்லை. குழம்பு மிளகாத்தூள், அரைக்கரண்டி குழம்பு மிளகாத்தூள், இவ்வளவு தான் போடுறேன் நான். இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிய விட்டுட்டு அதுக்கு பிறகு பருப்பை போடுவேன். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இனி நான் இதுக்குள்ள கொஞ்சம் சுடுதண்ணி விட போகிறேன். மஞ்சள் தூளும் போடுங்கோ. தேவையான அளவு சுடுதண்ணி விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டாரு. இப்போ நான் பாருங்க, பருப்பு, சோப்பு பருப்பு, மைசூர் பருப்பு கழுவி வச்சிருக்கிறேன். இதை இதுக்குள்ளே போட்டு இதை அப்படியே அவிய விட போகிறேன். தனியாக பருப்பெல்லாம் நான் அவிய வைக்கிறதில்ல. இதை அப்படியே நீங்கள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பை அப்படியே அவிய வச்சிங்கன்னா அவர் தன் பாட்டில் அவிவார். நல்லா நல்லா கரைஞ்சி அவிவார். பாருங்க அப்படி வரும். உங்களுக்கு சாம்பார் சூப்பர் டேஸ்ட்டாக வரும். நான் அதை மூடி விட போகிறேன், அவியட்டும். பாருங்கோ, பருப்பு நல்லா அவிஞ்சிட்டாரு. சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இங்கே வாங்க, பருப்பை பாருங்க எப்படி அவிஞ்சிட்டாருன்னு. ஈஸியாக வைக்கலாம். நான் கொஞ்சம் பழப்புளி விட போகிறேன். இப்போ பழப்புளியும் கொஞ்சம் விட்டுட்டு இறக்க போகிறேன் சாம்பாரை. நல்ல டேஸ்டான சாம்பார். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். இனி பழப்புளி கொஞ்சம் விடுவோம்.
Sambar ready ஆகிட்டாரு. இங்கே பாருங்க, இந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் மசிச்சு மசிச்சு விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சாம்பார் இறக்கி போட்டு நான் அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சிட்டு மத்தியானம் சாப்பிட போகிறோம். கொஞ்சமாக ரைஸ். இங்கே பாருங்க சாம்பார்.
அதுக்கு சாப்பிட மாட்டேன்.
வாவ், அப்படியே சாம்பாரை விட்டு அப்படியே சாப்பிட போகிறேன்.
சாப்பிடுவியா? அது தாங்க அப்பளத்தை தாங்க.
நிறைய சாம்பார். இங்கால அப்பளம், ஆலியன் மம்மிக்கு அப்பளம்,
பீஸா
பீஸாவோ. நிறைய சாம்பார் விட்டு அப்பளமும் வடகமும். இங்கே பாருங்க, அப்பளமும் இல்லை வெங்காயப்பூ வடகமும்,
தண்ணி
வெங்காயப்பூ வடகம், அப்பளம், வடகம், யம்மி சாப்பாடு சாப்பிட போகிறேன். வடகம் சாப்பிட போகிறேன். நைட்டுக்கு இதோடு தான் தோசை. நைட்டுக்கு தொடச்ச வீடியோவை கண்ணி பண்ணுறேன். படிவா சாப்பிட்டுட்டு தயிரும் போட்டு ஊறுகாயும் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு
அம்மாட்ட வேணும் நீங்க. அம்மாட்ட வேணும்.
என்ன மோர் மோர் என்ன அப்பளமா?
விழுந்து போடா.
என்ன எடுங்க அப்பளம்.
விழுந்த எல்லாம்
அப்பளம் அந்த எனக்கு வடகம் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் வெங்காயப்பூ வடகம்.
ஏன் போடுறா? சுத்தாங்க விழுந்தீங்களா?
நைட்டு தோசை சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, டைம் சரியாக 8:50. நான் இப்போ காலம் வச்ச தோசை மாவை எடுக்க போகிறேன். காலம் வச்ச தோசை மாவு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். சாப்பாடு நைட்டுக்கு 9 மணிக்கு தான் சாப்பாடு இன்னைக்கு. வாவ், எப்படி இருக்கு! வாவ், இங்கே பாருங்க புளிச்சிட்டுது. மேலே தூக்கி காட்டுறேன் பாருங்க. தோசை மாவு எப்படி புளிச்சு பொங்கி வந்து கேரண்டு பாருங்க. நான் எதுவுமே சேர்க்கல, அப்பச்சோடாவோ ஒன்றுமே சேர்க்கல, ஒரு கெமிக்கல் அதுகள் ஒன்றுமே சேர்க்கல. தோசை மாவு பாருங்க எப்படி புளிச்சு வந்துருக்காருண்டு. இப்போ நான் இங்கால வெங்காயம், சத்திர மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் பட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் தாளித்து கொட்ட போகிறேன் தோசைக்கு. அதோட தக்காளி சட்னியும் அரைக்க போகிறேன். மத்தியானம் வச்ச சாம்பாரும் இருக்குது. வாங்க முதல் தாளிப்பம் தோசை மாவை.
வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் அப்படியே ஆற வச்சுட்டு தோசை மாவுக்குள்ளே போட போகிறேன். தோசை மாவுக்கு நான் இன்னும் உப்பு போட இல்லை, இப்போ தான் உப்பு போடுறேன். அரைக்கக்குள்ள உப்பு போடலை, இப்போ தான் நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டு பாருங்கள், தாளித்ததையும் போட்டுட்டேன் ஆல்ரெடி. நல்லா இங்கே தோசை மாவு இப்படி புளிச்சிட்டேன் ரெண்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா தாளித்ததெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி கட்டியாக பாருங்க இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக எடுத்து போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சமாக ஒரு இன்னொரு பவுலுக்குள்ள எடுத்து போட்டு தான் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல இந்த தாளிச்சதை மிக்ஸ் பண்ணுவோம். இங்கே தோசைக்கு ரெடி ஆகிட்டாரு, பார்த்து கொண்டு இருக்கிறாரு. தான் எல்லாம் செய்ய போகிறாராம். தோசை கழிஞ்ச வச்சிட்டேன் கழுவி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் தோசை சுட ஆரம்பிப்போம். ஓ ஆமாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க மாமி வார். மஞ்சள் போட விரும்பினவன் மஞ்சள் போடுங்கோ. நான் மஞ்சள் போடல, மஞ்சள் போட்டு அகலி எனக்கு பிடிக்காது, அதனால் மஞ்சள் போட இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா நெய் போட்டு தடவி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் தோசை வாக்க போகிறோம், நானும் அகலியனும் சேர்ந்து. அகலியனுக்கு நெய் தோசை. மாமி கீ விட போகிறேன், லிட்டில் பிட் கீ அப்படி மேலா போல நெய். வேகட்டும். தோசை அடுத்த பக்கம் திருப்புவோம். ஜம்மி ஜம்மி தோசையா? ஜம்மி ஜம்மி வெக்கம் வருகுது ஆளுக்கு. ஆளுதான் ஒரே தோசை தோசை அணிஞ்சு ஏறி இருக்கு.
I was coming.
யார் வர்றது? ஒரு தரம் வரையிலேயே. இப்போ இதை திருப்புவோம். பாருங்கோ, எடுபடுகுது இந்த கல்லில். அப்படி கூட தோசைக்கல்லில் எடுபடாட்டிக்கு வெங்காயத்தால் தேய்ச்சி போட்டு எடுக்கலாம். இல்லை ஒரு முட்டையை முதல் பொரித்து போட்டு தோசையை திருப்பிக் கொள்ளலாம். இது நல்லா முருக வேகட்டும். அவர் கொஞ்சம் முருகத்தான் எனக்கு வேணுமாம், அதால் முருகல் எடுத்திருக்கு. சுடும், கவனம் ஐயா, சுடும், கவனம், வெயிட் பண்ணுங்க.
Round.
என்னம்மா டேர்ன் அரவுண்ட். அம்மா அஞ்சு கிரிப்ஸியாக தான் எடுத்துருக்கலங்க. நம்மி கிரிப்ஸி கிரிப்ஸியாக இருக்கு. ஊதிட்டு சாப்பிடணும். சுடும் சுடும். வெயிட் பண்ணுங்க மம்மி, அடுத்த தோசை போட்டு வரேன். அடுத்த தோசையை போடுவோம். தோசைக்கு நல்லா சூடாகிட்டு என்ன விட கொஞ்சம் முருகல் தோசையாக வேணுமென்று கேட்டவர். நல்ல மெலிசாக முருகல் தோசையாக தான் சொல்கிறேன். அப்போ தான் இவர் சாப்பிடுவார் கொஞ்சம். மறுபடியும் இதுக்குள்ள நெய் விட போகிறேன். இனி இவர் இன்னும் வேக்கால வரையில் இவர் வேலையால் வந்தோடனே இவருக்கு முட்டை தோசை அதெல்லாம் போட்டு கொடுப்பேன். இவருக்கு இப்போ முருகல் தோசையாக போட்டு கொடுத்துட்டு அடுப்புக்கரையிலேயே பக்கத்துல இருந்து சாப்பிட. எத்தனை பேர் இப்படி அம்மா சுட சுட தோசை அடுப்புக்கரையில இருந்து சாப்பிட்ட நீங்கள்? என் மகன் அடுப்புக்கரையிலேருந்தே தோசை சாப்பிட்றார். பாருங்க எப்படி எழும்புதுன்னு. முட்டை தோசை. தோசை சாப்பிட போகிறோம். நல்ல ஒரு தக்காளி பழ சம்பலோட. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாங்கள் போய் நித்திர கொள்ள போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி, இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். Thank you, bye bye. Must comment பண்ணுங்க, நான் கட்டாயமாக உங்களுக்கு பதில்.